ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் மா போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் பன்னிரெண்டில் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்குறோம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்குறோம். குருபலம்னா ஒன்றும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியது தான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே பன்னிரு ராசிகள் தான். இந்த பன்னிரு ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஜென்ம சனியாக வந்திருக்கிறாருமா. ஏற்கனவே விரைய சனியில் அவ்வளோ படாத பாடுபட்டோம், வருமானமே இல்லை, ஆனால் செலவு கடங்காரனாகி நிற்கிறோம். எங்கள் நிலை மாறுமா அப்படிதான் வந்து மீனத்திற்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒரு ஸ்டேபிளே இல்லைம்மா, நாங்கள் தள்ளாட்டமாக நிற்கிறோம். உங்களுடைய தள்ளாட்டத்தை போக்கி உங்களை நிற்க வைக்கிறதுக்கு தான் இந்த குருவானவர் நாலாம் இடத்துக்கு வந்து கேந்திர குருவாக சிறப்பான பலன்களை அளிக்க இருக்கிறார். நாலாம் இடத்துக்கு வந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் பாருங்க, எட்டு பத்து பன்னெண்டு. இந்த காலகட்டம் மீனம் இது வரைக்கும் வந்து விரயச்சனியால் கடங்காரன்ற பேரையெல்லாம் போக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா உங்களை சார்ந்து நிறைய செலவுகள் இருக்கும். நான் தாம்மா வீட்டுக்கு மூத்த பையன், நான் தான் வந்து மூணாவது பையன், எப்படி இருந்தாலும் வீட்டு குடும்ப பாரம், அக்காவை பார்க்கணும், தங்கச்சியை பார்க்கணும், பொண்டாட்டியை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், எல்லாரும் என்னை எதிர்பார்க்குறாங்க, நாங்கள் என்னம்மா செய்யறது, குடும்ப பொறுப்புகளை கடமையை ஆற்றணும், நாங்கள் ஆண் மகனாக பிறந்துட்டோம், பெண்களாக இருந்தால் எல்லாருக்குமே நான் செய்ய வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டதெல்லாம் இப்போ உங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு குடும்பத்தில் ஒருத்தர் வந்து முன்னிணைப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கான தேவையில்லாத விரயங்களை, அந்த எட்டாம் இடம் என்பது அதிகப்படியான எதிர்பாராத செலவுகள்லாம் சொல்லும், தொடர் செலவுகள்லாம் இந்த காலகட்டம் குறைந்து விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பத்தை பார்க்கறதுனால தொழிலில் வந்து ஒரு விருத்தி இல்லை, ஒரு லாபம் இல்லை, வேலைக்கு போனாலும் சம்பளம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், ஏற்றம், மாற்றங்களை கொடுக்கிறோம். இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்பு, ஒரு வேலையில் வந்து ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் கிடைக்கும். தாராளமாக மாறிடுங்க. ஏன்னா ஏழரை சனியில் தான் மாற்றங்கள் நிகழும். பொண்டாட்டியை விட்டு கொஞ்ச நாள் இருந்தேன், பிள்ளைங்களை விட்டு இருந்தேன், இதனால் வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதனால் மாறி விடுவது நல்லது. அதே போல் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய இது வரைக்கும் செலவுக்கு பணம் கிடைக்காது போய் இப்போ செலவுக்கு பணம் வரும், சுப விரயங்களாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுவீங்க, ஒரு கடனில் ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாகனம் மாற்றிக்கிறது. ஏன்னா நல்லா நான் கவனிச்சுக்கோங்க, ஏழரை சனியில் மட்டும் எப்போவும் அந்த வண்டிலாம் பழுதாக இருந்தால் அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, மாற்றிக்கணும். அதே போல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை செக்கப் பண்ணிக்கணும், உடற்பயிற்சி கவனமாக செய்யணும், உணவு பழக்க வழக்கங்களை முறையாக மேற்கொள்ளணும். இவ்வளவு நாள் வந்து படாத பாடு இந்த மூன்று வருடம் பற்றவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனே நம்மளுக்கு நாலாம் இடத்துக்கு வந்து அவர் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய சுகஸ்தானத்திலிருந்து ஒரு மனசுக்கு நிம்மதியை கொடுத்துருவார். கஷ்டப்பட்டோம் ஏதோ பலன் கிடைக்குது அப்படின்ற மாதிரி. தொழிலுக்கு போகவே முடியலமா, தொழிலில் வேலையை விட்டு வந்துட்டேன் அப்படின்னவங்களுக்கு இப்போ மீண்டும் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் ஒரு இடத்துல வேலை செஞ்சு எனக்கு கம்மியாக சம்பளம் கிடைச்சிதுன்னா அதுலேருந்து ரிலீவ் ஆகி வேறு நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அப்படியே கரைசலாக இருந்து ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா இப்போ கொஞ்சம் புரிஞ்சு சூழல் இதான்ப்பா இப்படிதான்ப்பா போகணுன்றதை நடந்து நடந்துக்கோங்க. சனி அங்கேருந்து எவ்வளோ வித தடை தாமதங்கள் பிரச்சனைகளையும் எடுத்துன்னு வந்து கொடுத்தா கூட இல்லை இதை கலைஞ்சு நம்ம கடந்து வரணுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துடணும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஜென்ம சனி என்ன பண்ணணும்னா தேவையில்லாத பிரச்சனையை மனசுக்கும் மண்டைக்கும் போட்டுக்க கூடாது. நம்ம நல்லா நீதி நேர்மையாக பண்ணுவோம், நம்மளுக்கு அதில் குறை சொல்கிறதுக்குன்னு பத்து பேர் வரதான் செய்வாங்க. எல்லாரும் சொல்கிறதையும் நம்ம காதுக்கு போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நிம்மதி இருக்காது. இந்த காலகட்டம் எதுலேயுமே வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு போகணும். நம்ம நேர் வழியில் நியாயமான வழியில் நம்ம கடந்து செல்லும் பொழுது நமக்கு இந்த தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வராது. அதுக்கு பக்குவம் தேவை. இந்த பக்குவம் எது கொடுக்கும்? இறை மார்க்கம் தான் கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டம் நல்ல இறை வழிபாடு, மெடிடேஷன், யோகா இதெல்லாம் செய்யணும். ரொட்டீன் லைஃபு தடைபடாமல் கடந்து வருவதற்கு பார்க்கணும். மீனம் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எக்ஸசைஸ் பண்ணி அதே போல் டெய்லியும் வந்து நித்திய பிரார்த்தனை இறை வழிபாடு பண்ணும்பொழுது இந்த கேந்திரத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு வந்து ஒரு கேடயமாக உங்களை சுற்றி ஒரு ப்ரொடக்ஷன் ஷீல்டு போட போகிறாருன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த ஷீல்டு வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு இரும்பு கோட்டையாக உங்களை வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு எட்டு பத்து பன்னெண்டை பார்த்து அந்த பிரச்சனை கொடுக்குற பாவங்களை எல்லாம் இவர் வந்து சுப ஒளியால் அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிக்கணும். இப்போ இது வரைக்கும் விரயம் அதிகமாக ஏற்பட்டவங்களுக்கு கூட இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு இடம் வாங்குவீங்க, அது உங்களுக்கு பின்னாடி சொந்தமாயிடும். ஒரு நகை வாங்குவீங்க, அது உங்களுக்கு பின்னாடி சொந்தமாயிடும். இப்போ விரயம் ஆனாலும் அது உங்களுக்கு பின்னாடி ஒரு பெனிஃபிட்டான விரயமாக இருக்கும். குழந்தைய படிக்க வைக்க போகிறீங்க, அவன் பின்னாடி நல்லபடியாக சம்பாரித்து உங்களுக்கு தான் கொடுக்க போகிறான். இல்லை நீங்கள் உங்களுக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு செலவு பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இவ்வளோ நாள் நான் ஒண்டியே கஷ்டப்பட்டேன், எல்லாம் என்ன டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நான் ஒருத்தனை எவ்வளோ கஷ்டப்படுறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த நிலை மாறி உங்களுக்கு குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து உங்கள் பிரச்சனைகளை தாங்குவதற்கும் களைவதற்கும் ஒருத்தவங்க கை கொடுப்பாங்க. இதுக்கு மேலே என்ன வேண்டும்? மீனத்திற்கு சிறப்பாக உத்வேகமாக செயல்பட்டு, ஏன்னா அவங்க சோம்பேறித்தனத்தை மட்டும் கலைச்சிடணும். ஏன்னா நான் ஜென்மத்தில் வந்திருக்கக்கூடிய சனி நிறைய சந்தேகம், குழப்பம் இதெல்லாம் கொடுத்துருவார். அதையெல்லாம் மட்டும் நீக்கி நீங்கள் திறம்பட செயல்பட முயற்சி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் இந்த சோதனை காலத்தையும், ஏன்னா சனி வராருன்னா நமக்கு சோதனை தராரு, அவர் வந்து தடை பண்ண மாட்டார். இதில் வந்து ஒரு மூணு ரவுண்டு இது பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டாக இருக்குன்னா உங்களுக்கு டெஸ்டிங் டைமு, அப்பா நீங்கள் நல்லா சூப்பராக உழைக்கணும். செகண்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க தெளிவாக இன்னும் எஃபர்ட்டோட போடும் போது எல்லாமே சுபவிரயமாகிடும். தேர்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களை வந்து நல்லா செயல்படுத்திக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் வைத்து கொள்ளக்கூடாது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சிலர் நான் நைன்டி ப்ளஸில் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நாலாவது ரவுண்டாக கூட இருக்கும். அப்போ இதில் எந்த ரவுண்டை கடந்தாலுமே பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு, விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சியை போடும்பொழுது மீனம் என்னைக்குமே வந்து மேன்மையான பலன்களை செய்து சாதனை பண்ண பாருங்க. பெரும்பாலும் ஏழரை சனியில வந்து சாதனை படைத்தவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த சாதனை பண்ணுறவங்க பட்டியல்லாம் போய் பாருங்க. சனி தொடர்பு கொள்ளாமல் எந்த விதமான சாதனையும் பண்ணியிருக்க முடியாது. அப்போ குரு இப்போ உங்களுக்கு அது கை கொடுக்குற மாதிரி சனி கொடுக்குற பிரச்சனைலாம் சனிக்கு கேந்திரத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு சிறப்பாக அதை தடுத்து கொண்டு உங்களுக்கு அரணை ஏற்படுத்துகிறார். அப்போ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ விரயமாக இருந்தாலும் சரி, சுப விரயங்களாகவும் தொழிலுக்கு வந்து அதுக்கு செலவுக்கும் காசு கொடுத்துருவாரு, வருமானம் வந்துடும். வருமானமே இல்லாமல் கடன் வாங்கினதா நீங்களும் கடனையும் அடைச்சிருவீங்க. தொழிலில் நல்ல மாற்றங்களையும் கொடுத்துட போகிறாரு. பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுக்க போகிறாரு. இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனை வலி வேதனைக்கு அவரே ஒரு சஞ்சீவினியாக உங்களுக்கு இருக்க போகிறாரு. இதற்கு மேலே என்ன வேண்டும்? மீனம் சிறப்பாக திறம்பட செயல்பட்டு வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஆஸ்லேஷன் மைண்ட் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. அதுக்கு தான் மெடிடேஷன், யோகா, இறைவனுடைய திருநாமங்களை சதா சர்வகாலமும் உச்சரிக்கும் பொழுது அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து வேகமாக செயல்பட போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது நல்லா சிறப்பாக பார்த்துடலாம். மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் பன்னிரு ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள், இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவா நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவலியாக இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போ போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசாக ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம், குருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள் அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே மூன்றாம் இடம். அது கர்மாவின் கர்மாஸ்தானம். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதா. நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை என்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்க சக்திக்கு ஏற்றாற் போல ஒரு பதினோரு ரூபா, இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா இதை காசெல்லாம் உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்க இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவாரு. இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்க தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அம்மா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.